கோவையில் தினத்தந்தி சார்பில் நடைபெற்ற கலாச்சார நடை திருவிழாவில் பாரம்பரிய உடை அணிந்து வெளிநாட்டினர் உட்பட ஏராளமானோர் ஒய்யாரமாக வலம் வந்தனர். இது குறித்த செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
கோவை பந்தயசாலை மீடியா டவர் அருகே Dinathanthi, Thanthi T V, Hello F M சார்பில் தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை காக்கும் வகையில் கலாச்சார நடைத்திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. சேலை கட்டிய தேவதைகளாய் பெண்களும், விஸ்வாசம் அஜித்தைப் போல அசத்தலாக ஆண்களும் வேட்டியில் உலா வந்ததைக் கண்டது கண்கொள்ளா காட்சி. இந்த திருவிழாவில் தமிழர்களின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் வள்ளி கும்மி நடனம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், பறையிடை, நாடகம் என கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் களை கட்டின. பொங்கல் வேறு நெருங்கிவிட்டதல்லவா? அதை வரவேற்கும் வகையில் பொங்கல் பானை, கரும்பெல்லாம் வைத்து மாட்டு வண்டியையும் நிறுத்தி வந்தோரை வரவேற்றனர். ஈஷா யோகா மையத்திற்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டினரும் வேட்டி சேலை அணிந்து வந்தது காண்போரை கவர்ந்தது. கோவை ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டு தமிழர்களின் கலாச்சாரத்தை அழகாக வெளிப்படுத்தியவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மாறிவரும் நவநாகரிக உலகில் தமிழர்களின் பாரம்பரியத்தை காக்க தினத்தந்தி எடுத்த இந்த சீரிய முயற்சியை பொதுமக்கள் மனமாற பாராட்டினர். இதுபோன்ற பல நிகழ்ச்சிகளை நடத்தி நம் பாரம்பரியத்தை காக்க வேண்டும் என பங்கேற்றவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.